பாருங்க, ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உதவி கேட்டு வர்றாங்க. அது ஜக்காத்தோ சதக்காவோ எனக்கு உதவி கேட்டு வாங்க, உதவி கேட்டு வர்றாங்க. பெருமானாருடைய பழக்கம் என்னன்னா, உதவி கேட்டு யார் வந்தாலும் உடனே தூக்கி ஜக்காத்தோ சதக்காவோ கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா ஆளை பார்ப்பாங்க, வாலிபரா வயோதிகரா உழைக்க தகுதியானவரா இல்லையா எல்லாத்தையும் பார்த்து அவருக்கு அழகான முறையில் வழிகாட்டுவாங்க. சும்மா அவரை ஒன்றும் இல்லாமல் அனுப்பிடவும் மாட்டாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, எனக்கு தேவை இருக்கு யா ரசூலல்லாஹ், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன்னுடைய வீட்டில் என்ன பொருள் இருக்குன்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, வீட்டில் ஒரு விரிப்பு இருக்குது, அந்த ஒரு விரிப்பு தான் பகல்ல உடுத்துவதற்கும், அந்த ஒரு விரிப்பு தான் இரவுல படுக்கைக்கும். பாருங்க எவ்வளோ மோசமான நிலை, அதான் ஒன்று தான் இருக்குது, ஒரு குவளை இருக்குதுன்னு. நாங்கள் அப்படியா சரிப்பா, அந்த விரிப்பையும் குவளையும் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. விரிப்பையும் குவளையையும் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. அவரும் எடுத்துட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்கள் முன்னால அந்த விரிப்பையும் குவளையும் வச்சு இதை ஏலம் விடுறாங்க, யார் இதை விலை அதிக விலைக்கு வாங்குறதுன்னு சொல்லி. ஒருத்தர் சொல்றாரு, யாரோ சொல்லதான் நான் வாங்குறேன், ஒரு திரகத்துக்கு வாங்குறேன்னு சொல்லி. கூடுதல் விலைக்கு யாராவது கொடுக்க தயாரான்னு கேட்குறாங்க. ஒரு சஹாபி நான் 2 திரகத்துக்கு வாங்குறேன்னு சொன்னார். சரி, இந்த குவலையும் விரிப்பையும் 2 திரகத்துக்கு வித்தாங்க. வித்து அவரை கூப்பிட்டாங்க. ஒரு திரகத்தை வீட்டுக்கு செலவுக்கு வச்சுக்க, வீட்டுக்கு செலவுக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்க, இன்னொரு திரகத்துக்கு விறகு வெட்டுற கோடரி இருக்கு இல்லையா, அதை போய் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அவர் போய் வாங்கிட்டு வந்தார். அந்த கோடரியினுடைய முனைப்பகுதி இரும்பு இருக்கு இல்லையா, அந்த இரும்பு தான் கோடரி, அதை வாங்கிட்டு வர்றாங்க. வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிடிக்கிற அந்த குச்சி கம்பு இருக்கு இல்லையா, அந்த கம்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோடரியில தானே தன்னுடைய கரங்களால் கட்டி, ஒரு ஏழை மனுஷன் மீது எவ்வளோ அக்கறை செலுத்துறாங்க பாருங்க. கோடரி வாங்கிட்டு வந்துட்டாரு, அதுல குச்சியை கட்டணும், அந்த குச்சியை தானே கட்டி அவர் கையில கொடுத்து, எஹ்தஸிப் வபியா, போய் என்ன செய், விறகு வெட்டி வியாபாரம் செய், ஒரு 15 நாளைக்கு நான் உன்னை பார்க்கவே கூடாதுன்ட்டான், என் கல்லே படக்கூடாது. அந்த சஹாபி போனாரு, விறகு வெட்டினாரு, சம்பாதிச்சாரு. 15 நாள் கழித்து வர்றாரு, யார சொல்லதா இப்ப என் கையில 10 திரகம் இருக்குதுன்னாரு. 10 திரகம். பெருமானார் சொன்னாங்க, இது நல்லதா, நீ முதல்ல வந்தது யாசகம் கேட்டியே, அப்ப நான் உனக்கு கொடுத்துருந்தா நீ யாசகம் கேட்டே பழகிருப்ப, இது நல்லதா இது நல்லதான்னு கேட்டாங்க. எவ்வளவு அழகான வழிகாட்டுதல் பாருங்க. சும்மா வெறுமனே என்ன செய்யல, உபதேசம் பண்ணி அனுப்பல, அவருக்கு வழியை காட்டி ஒரு கோடாரியை வாங்கி கொடுத்து அதுல தானே தன்னுடைய கரங்களால குச்சியை கட்டி போப்பா போய் வியாபாரம் செய்யப்பான்னு சொன்னாங்க. 10 திரகத்தோடு வர்றார். எளிய மக்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் அவர்களுடைய நடைமுறை எப்போதுமே இப்படித்தான். சாதாரண மக்களை வந்து ரொம்ப அவங்க விஷயத்துல அக்கறை செலுத்துவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. துல் பிஜாதைன் அப்படின்னு ஒரு சஹாபி, பிஜாதைன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? ரெண்டு விரிப்பும் தான் அர்த்தம். அவர் மக்காவிலிருந்து வரும்போது எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க, எதுவுமே இல்லை. தப்பி தவச்சின ஒரு போர்வையோட மதீனா வந்து சேர்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையை தான் கிழிச்சு அதை என்ன செய்ய, நம்ம எஹ்ராமுடைய கட்டுகிறோமா இல்லையா, மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு இடுப்புக்கு கீழே ஒரு வேஷ்டியாக உடுத்துக்கிறோம். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் என்ன செய்றாங்க, கிழிச்சு கொடுக்குறாங்க, மேலையும் கீழையும் உடுத்துக்கிறார். அதனால தான் அவருக்கு பேரு துல் பிஜாதைன், ரெண்டு விரிப்புக்காரர் என்று அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி மீது ரொம்ப பரிவோடு இருப்பாங்க. தபூக்கில் அவர் இறந்துடுறார், அவருக்கு என்னங்க மூத்தாயிடுறார் தபூக் போரில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அடக்கம் செய்வதற்கு கபூரில் இறங்கி என்னுடைய சகோதரரை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்கள ரொம்ப பரிவோடு தானே இறக்கி கிபிலாவை முன்னோக்கி அடக்கிறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, பெருமானார் அவருடைய அடக்க நேரத்தில் காட்டிய அந்த அக்கறை, ஏன்னா நேரில் பார்க்குறாங்க இல்லையா, சில விஷயங்களை வார்த்தையில் பார்க்க முடியாது, நேரில் பார்க்குறாங்க பெருமானார் எவ்வளவு அக்கறை செலுத்துறாங்கன்னு சொல்லி அதை பார்த்தபோது எனக்கு ஆசை வந்துச்சு, இந்த குழியில் இறக்கப்படுகிற மையத்தாக நான் இருக்கக்கூடாதான்னு நினைச்சேன்னு சொன்னான். இந்த குழியில் இறக்கப்படுகிற மையத்தாக நான் இருக்கக்கூடாதா என்று. அல்லாஹுடைய தூதர் எளிய மக்கள் அவங்க விஷயத்துல தான் ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. பணம், உயர்வு, பதவி அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு சாதாரண தோழர் அவர் இறந்த நேரத்தில் அவர் விஷயத்தில் அல்லாஹுடைய தூதர் இவ்வளவு அக்கறை செலுத்துறாங்க. அருமையானவர்களே, இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. ஆனால் இன்றைக்கு நம்மிடம் இந்த அஹ்லாக்கு, இந்த உயர்வு இல்லை. எளிய மக்களை நாம கேவலமாக நினைக்கிறோம். எளிய மக்களை கேவலமாக நினைச்சா பல சோதனைகள் வந்துடும், பல முசீபத்துகள் வந்துடும். எளிய மக்களை அரவணைப்பது கொண்டுதான் அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைக்கும். இன்றைக்கு நமக்கு பல நேரங்களில் நம்முடைய சோதனைகளை எண்ணி பார்க்கும்போது குர்ஆன்ல அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான், அநியாயக்காரர்களுக்கு உதவியாளரும் இல்லை பாதுகாவலரும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். மாலில் வாலிமீன் மின் வலியும் வலா நசீர், அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவரும் இல்லை பாதுகாவலரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான்.